ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تبطلوا أعمالكم. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் உன்னதமான அருளும் பரக்கத்தும் நிறைந்த காலத்தை நாம் அடைந்திருக்கிறோம். ஒற்றைப்படை இரவுகள் என்று சொல்லப்படுகிற ரமதானினுடைய கடைசி பகுதியை இன்று 21வது இரவை லைலத்துல் கத்ரை தேட வேண்டும் என்று சொல்லப்பட்ட மிக உயர்தரமான நேரம் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்திருக்கிறான். உண்மையிலேயே அது போன்ற பாக்கியங்களை எல்லாம் அடைவதற்கு தௌஃபீக் செய்வானாக. இன்று ஓதப்பட்ட வசனங்களுக்கிடையே அல்லாவுக்கும் ரசூலுக்கும் வழிபடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் துவக்குகிறான். மூமின்களை கூப்பிட்டு சொன்னான், அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாவுக்கும் ரசூலுக்கும் வழிபடுங்கள்.
உங்கள் வழிபாடு ரப்புக்கு இருக்க வேண்டும், ரசூலுக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதை போல் ரசூலுக்கும் கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌபீக் செய்வானா. ஆயிரம் வளம் வரலாம், அருள் வரலாம், ஞானங்களும் கூட சொலிக்கலாம். ரப்புக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுதல் என்பதில் மாற்றம் அது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். வலா துப்திலு அஅமாலக்கும், நீங்கள் செய்த நற்காரியங்களை அழித்து விடாதீர்கள் என்று சொன்னான். அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடுங்கள் என்று சொன்ன அல்லாஹ் உங்கள் நற்காரியங்களை அழித்து விடாதீர்கள் என்கிறான். நாம் செய்த நல்ல அமல்கள் அது ரொம்ப பாக்கியம், எல்லோரும் செய்ய முடிவதில்லை. அல்லாஹ் தேர்ந்தெடுத்தவர்களே நல்ல அமல்களில் ஈடுபட முடிகிறது. இரவு வணக்கம் சாதாரணமானதா? பகலெல்லாம் நோன்பை நசீபாக பெறுவது அது அவ்வளவு இலகுவானதா? அல்லாவே அது ஒரு கஷ்டமான வணக்கம் என்று சொன்னான். ஒரு கஷ்டமான வணக்கம். இவைகளையெல்லாம் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருகிறான். அமல்கள் மாத்திரம் அழிந்து விடாமல் இருக்க கவனம் செலுத்துங்கள். எப்படி அமல் அழியும்? அமல்கள் எப்படி அழியும்? நம்ம செய்த நோன்பு அழிந்து விடுமா? நின்ற வணக்கம் அழிந்து போகுமா? பெருமக்கள் எழுதுவார்கள், அமல்கள் அழிவது என்பது உங்கள் பாவங்களால் அழியும் என்கிறார்கள். அமலும் செய்கிறார், பாவமும் செய்கிறார். பாவத்தை கொண்டு அமலை அழித்து விடுகிறோம். செய்கிற அமல் தியாகம், பெரிய முயற்சி, மிகப்பெரிய கஷ்டங்களுக்கு பின்னால் ஒரு அமல் நடக்கிறது. நான் கரெக்டாக ஜமாத்தை பிடிக்கணும்னா அது தியாகம் இல்லாமல் முடியாது. வேகமாக வருவேன், ஏதாவது ஒரு தடை வந்து நிற்கும், ஒரு டிராஃபிக் வந்து நம்மளுடைய ஜமாத்தை போய் பிடிக்க முடியாமல் தடுக்கும். ஆயிரம் தடைகளை தாண்டி தான் நான் ஒரு நல்ல காரியத்தை முழுமையாக பங்கெடுக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் நீங்கள் செய்யும் பாவம் அந்த அமல்களை அழித்து விடும். அல்லாஹ் சொன்னான், வலா துப்திலு அஅமாலக்கும், அமல்களை அழித்து விடாதீர்கள். இந்த ஆயத்து இறங்கியதற்கு பல காரணங்களை எழுதுவார்கள். குறிப்பாக சஹாபாக்கள் ஆரம்பமாக அவங்க மனநிலை ஒன்று இருந்தது. சிறுக்கு ஒரு மனுஷன்ட இருந்தா எந்த அமல் செய்தாலும் நிறைவேறாது, எந்த பிரயோஜனம் இல்லை. ஷிர்கோடு அமல் பிரயோஜனம் இல்லை. இறைவனுக்கு நிராகரிப்பு என்று இருக்க ஈமான் இல்லாமல் அவர் எத்தனை பெரிய அமல் செய்தாலும் அந்த அமல் பிரயோஜனம் இல்லை. அது உண்மை. அதை வச்சு சஹாபாக்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க. அதேபோல் யாரிடத்தில் ஈமான் இருக்குமோ, ஈமான் இருக்கும்போது அவர் பாவம் செய்தால் ஒன்றும் அவருக்கு தீங்கு செய்யாது.
ஷிர்க் இருக்கும்போது, ஷிர்க் இருக்கிற போது எப்படி அவர் நல்லமல் செய்தால் பிரயோஜனம் இல்லையோ, ஈமான் இருக்கிற போது பாவம் ஒன்றும் தீங்கு செய்யாது. ஈமான்ல நம்மகிட்ட இருக்குது, லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குது. அது இருக்கும்போது நம்ம என்ன பாவம் செய்தாலும் அந்த பாவத்தால் நமக்கு ஒன்றும் தீங்கு வராது என்று சஹாபிகள் எண்ணினார்கள். அப்போதுதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். இல்லை இல்லை, ஈமான் இருந்தும் பாவம் செய்வீர்களா, அது தீங்களிக்காது என்று நினைக்காதீர்கள், உங்கள் அமல்கள் அழிந்து போகும். லா புத்துபுத்திலு அமாலக்கும், அமல்களை அழித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னது பாவங்களால் அமல்களை அழித்து விடாதீர்கள். நம்ம தான் கலிமா சொல்லி இருக்கிறோம், நம்ம ஈமானுடைய வாழ்க்கை வாழ்கிறோம். நம்ம பாவம் செய்வதனால அது என்ன ஈமானை பாதிச்சிருமா, அதனால என்ன நன்மைகள் போயிடுமா, அதனால என்ன நமக்கு தீங்கு ஏற்படுமா, ஒன்றும் ஏற்படாதுன்னு நினைச்சாங்க ஆரம்ப காலம். உடனே அல்லாஹ் மறுத்தான், இல்லை இல்லை, ஈமான் இருந்தாலும் நீங்கள் பாவம் செய்தால் பாக்கியம் இழப்பீர்கள். எவ்வளவு மூமின்கள் பாவத்தால நல்ல நசீபை இழந்துடுறாங்க. அம்மாரு பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிரிகள் பிடித்து தீங்கு செய்த போது, கஷ்டம் கொடுத்த போது கொடுமை செய்தார். என்ன பண்ணாங்க? தண்ணி உள்ள அவர்களை முக்கி மூச்சு விட விடாமல் செய்தன அம்மார் பின் யாசிரை தண்ணீருக்குள்ளே முக்கிறார்கள். மூச்சு விட முடியல, அவங்க தலையை தூக்க முடியல, உள்ள வச்சிருக்கிறாங்க. நீ திட்டு முகம்மதை என்கிறார்கள். முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை திட்ட வேண்டும், நபியை குறை சொல், இல்லைன்னா மௌத்தாயிடுவேன். தண்ணீரை எவ்வளவு நேரம் இருக்கிறது? ஆனால் தலையை அமுக்கி அதுக்கு மேலே ரெண்டு பேரும் கீழே தூக்கி பிடிச்சி மேலே எழுந்திருக்க முடியாமல் அப்புறம் தலையை தூக்குனா மூச்சு வாங்குது. இன்னும் ஒரு சில நிமிஷங்கள் இருந்தால் மூத்தாயிடுவாங்க. அப்போ சொன்னாங்க, நீ சொல் முகம்மதை குறை சொல், முகம்மதை ஒரு முறை திட்டு உன்னை விட்டுருவான்னாங்க. மீண்டும் அவங்க திட்டல, மீண்டும் பிடிச்சி உள்ள அமுக்கிறாங்க. மூச்சு போகிற நிலை தூக்கி கேட்டாங்க, ரசூலை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, ஒரு வார்த்தை குறை சொன்னாங்க, அவங்க விட்டுட்டாங்க. ஓடி வருகிறார் மூச்சிலைக்கு அழுதவராக, யார் ரசூலல்லாஹ், உயிர் போகும் நேரம், உயிர் போகும் நேரம், கொடுமையிலும் கொடுமை. ஏற்கனவே அவர்களின் தாயிதான் ஈமானுக்காக முதலில் தன் உயிரை கொடுத்தவர்கள் அன்னை சுமையா. சுமையாவுக்கு பிறந்த மகன்தான் சையதுனா அம்மார். அவர்களின் தந்தை ஈமானுக்காக தன் உயிரை கொடுத்தவர் அண்ணல் யாசர்.
அம்மார் பின் யாசிர், யாசிர் அவருடைய தந்தை, ஈமானுக்காக தன்னை அர்ப்பணித்த மாபெரிய சஹாபி, ஈமானுக்காக தன்னை முழுக்க ஒப்படைத்த மாபெரிய பெண்மணி சுமையா. சுமையா யாசருக்கு பிறந்தவர் தான் அம்மார். அம்மாரையும் கொடுமைப்படுத்தினார்கள். உயிர் போகும் நேரம் ஒத்தை வரியில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குறை சொல்கின்ற போது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அவங்க உயிரோடு விட்டுட்டாங்க. ஓடி வருகிறார் உத்தம நபியின் தர்பாரில், யா ரசூலல்லாஹ், பாவியாகிவிட்டேன், பாவியாகிவிட்டேன், மாபாவியாகிவிட்டேன், தங்களை அல்லவா குறை சொல்லிவிட்டேன், என் உயிரை காப்பதற்கு முடியவில்லை நாயகமே, அத்தனை கொடுமை, தண்ணீருக்குள் வைத்து வைத்து முக்கி என் உயிர் போகும் நேரம் ஒரு வார்த்தை சொல் விடுகிறோம் என்றார்கள். சொல்லிவிட்டேன் யா ரசூலல்லாஹ், நான் பாவியாகிவிட்டேன். உத்தம நபிகள் தட்டி கொடுத்தார்கள். யாரு பாவி? நீ அல்ல பாவி, ஈமான் போகிவிட்டது எனக்கு. இல்லை இல்லை, ஈமான் பலமாக இருக்கிறது என்றார்கள். உலகத்தில் நபியை போல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் மனிதர்கள் இனி பிறக்க வேண்டும். நபியை போல் பிறக்க வேண்டும். இல்லை இல்லை, நீ பலமான ஈமான். அம்மாரே, நான் இன்னும் சொல்கிறேன், மீண்டும் உன்னை சங்கடப்படுத்த முனைவார்கள், பிடிப்பார்கள், சங்கடப்படுத்துவார்கள், என்னை குறை சொல்வதற்கும் திட்டுவதற்கும் சொல்வார்கள். அப்படி அவர்கள் செய்தால் நீ மீண்டும் என்னை குறை சொல்வதில் ஒன்றும் தவறில்லை என்றார்கள். அவர்கள் பிடித்தால், அடித்தால், சங்கடப்படுத்தினால், என்னை திட்டச் சொன்னால் பரவாயில்லை, ரெண்டு தடவை திட்டிவிடு, நீ வாழ வேண்டும் என்றார்கள். உன் உயிர் முக்கியம் என்றார்கள். நீ வாழ வேண்டும். இந்த முஹம்மதை திட்டியதற்கு பின்னால் வாழ்க்கை கிடைக்கும் என்றால் அந்த திட்டு எனக்கு வாழ்த்தும் சோபனமும் என்றார்கள். மாமனிதர் முத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துடிக்கிறார் அம்மார், பாவம் செய்து விட்டேனே என்று, வணக்கமெல்லாம் அழிந்து போனதே என்று, ஈமானை போகிவிட்டதே என்கிறார். இல்லை இல்லை, உன் அமல் அழியவில்லை, ஈமான் போகவில்லை. கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிற போது நீ என்னை திட்டுவதுதான் உன் உயிரை மீட்டித் தரும் என்றால் உன் இதயத்துக்குள் நான் இருக்கிறேன் இல்லையா? உன் இதயத்துக்குள் நான் இருக்கிறேன் இல்லையா? வாயில தானே திட்ட போற, இதயத்தில் என்னை சுமந்து விட்டு, என்னை காதலித்து விட்டு நாவில் திடுக்கிற திட்டுகள் உன்னை பாதிக்காது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் நிறைவுக்கு வருகிறேன். அமல் செய்யக்கூடிய பெருமக்களே, பலமான ஈமானில் வாழ வேண்டும். ஈமானோடு பாவங்கள் நடக்க வேண்டாம் என்கிறான். நீங்கள் பாவம் செய்து கொண்டு ஈமானை கொண்டு, ஈமானுக்கு பின்னால் பாவம், தொழுகை, தொழுகைக்கு பின்னால் பாவம், பள்ளிவாசல்ல தொழுகிறது, வெளியில் போய் தப்பு பண்ணுறது, நோன்பு வைக்கிறது, இல்லாத பொல்லாத பேசுறது, இரவெல்லாம் நின்று தொழுகிறது, அடுத்தவங்களை குறை சொல்றது. இப்படி ஈமானோடு அமல்களோடு பாவங்களால் உங்கள் அமல்கள் குறைந்துவிடும், அழிந்துவிடும், வேண்டாம் என்கிறான் அல்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹ், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழ தௌஃபீக் செய்வானாக. குறையில்லாத ஈமானை தருவானாக, பழுதுபடாத அமல்களை தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. இந்த உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹுர் தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.